ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. அரை கப்பு முட்டைகோஸ் சேர்த்துக்கலாங்க. சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கத்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு சின்ன பீஸு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. செஞ்சு வச்சுருக்க மாவை கையில் தண்ணியை தொட்டுட்டு நல்லா தட்டிக்கலாங்க. கல்லில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி துணி வச்சு தொடச்சிக்கலாங்க. தட்டி வச்சுருக்கிற மாவை அது மேலே போட்டுக்கலாங்க. இலையை எடுத்துகிட்டு மூடி போட்டு ரொட்டியை நல்லா வேக வச்சுக்கலாங்க.